அம்பாள் வளைகாப்பு காணும் ஆடிப்பூரம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபடக்கூடிய மாதமாக உள்ளது. ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திர நாளை ஆடிப்பூரம் என்ற பெயரில் அம்மன் ஆலயங்கள் தோறும் கொண்டாடுவார்கள். பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில் தான் பூப்படைந்ததாகவும் சூலுக்கு தயாரானதாகவும் கூறப்படுகிறது. அதை குறிப்பதாக ஆடிப்பூரம் திருவிழா நடைபெறும் 10 நாட்களும் அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பிக்கை. ஆடிப்பூரம் அன்றுதான் சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய தவத்தை தொடங்குகின்றனர் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. தேவிக்குரிய திருநாள்களில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் திருநாள் மிகவும் சிறப்பானது. பெண்களுக்கு வளையல் காப்பு நடத்துவது போல நம்மை படைத்த அன்னைக்கு ஆடிப்பூர நாளில் வளைகாப்பு நடத்துவது வாடிக்கை. இந்த நாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் அம்பிகைக்கு வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். பின்னர் அம்மனை அலங்கரிக்க பயன்படுத்திய வளையல்கள் தரிசிக்க வந்த பெண்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். அவ்வாறு பிரசாதமாக சில வளையல்களை பெற்று அணிந்து கொண்டால் மனம் போல மாங்கல்யம் அமைய மங்களங்கள் நிலைக்கவும் செய்யும். அதோடு அம்பிகை தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பாக்கியமும் நிச்சயம் கிட்டும் என்பது ஐதீகமாக உள்ளது. ஒவ்வொரு பெண்ணிடமும் அம்பிகையின் அம்சம் நிறைந்துள்ளது. எனவே ஆடிப்பூர தினத்தன்று அம்பிகையின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதால் எந்த பேதமும் இன்றி இயன்ற அளவு மற்ற பெண்களுக்கு வளையல்கள், குங்குமம், மஞ்சள், ரவிக்கை துணி, புடவை போன்ற மங்கள பொருட்களை வாங்கி தர வேண்டும். அப்படி செய்தால் இல்லற வாழ்வு சிறப்பாக அமையும். தாலி பாக்கியம் சிறக்க, தாயாகும் பேறு பெற, வளமும் நலமும் பெருக வேறு எந்த வேண்டுதல்களும் தேவையில்லை. ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலே போதுமானது. அனைத்து வளங்களையும் அம்பிகை நிச்சயம் தந்தருள்வாள். ஆடிப்பூரத்தன்று அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனுக்கு கண்ணாடி வளையல்கள் வாங்கி அளிப்பது மிகவும் புண்ணியம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் துணையாக அமைய வேண்டும் என்றும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டால் அந்த வரத்தை சக்தியான அன்னை அருள்வதாக நம்பிக்கை. இந்த அற்புத திருநாளில் பலர் மஞ்சள் தாலி கட்டிக்கொள்வதும் உண்டு. ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சமாக இருக்கும். ஆடி பூரம் அன்று சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும். ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். ஆடிப்பூரம் அன்று ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட இயலாதவர்கள் தங்கள் வீடுகளில் பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பு பட்டு வஸ்திரம், வளையல், பூக்கள் படைத்து வணங்கலாம். இளம்பெண்கள் திருமணமான பெண்களுக்கு வளையல் கொடுத்தால் நம்முடைய வீட்டிலும் வளைகாப்பு நடைபெறும் என்பது நம்பிக்கையாகும். அன்னைக்கு பிரியமான பிரசாதமாக பானகம், நீர்மோர், சர்க்கரை பொங்கல், கூழ் ஆகியவற்றை படைத்து வேண்டிக் கொண்டால் சகலவிதமான நன்மைகளையும் பெறலாம். சிறப்பு வழிபாடுகள். திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் ஆடி பூரத்தை முன்னிட்டு 10 நாள் விழா நடத்தப்படும். அதில் 4ஆம் நாளில் காந்திமதி அம்மனுக்கு ஊஞ்சல் மண்டபத்தில் வளைகாப்பு நடத்துவார்கள். திருவாரூர் கமலாம்பாள், நாகப்பட்டினம் நீலாயதாட்சி, திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை ஆகிய சிறப்புமிக்க அம்மன்கள் அருளாட்சி புரியும் திருக்கோவில்களிலும் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு 10 நாள் பிரம்மோற்சவம் நடைபெறும். சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவிலில் கற்பகவல்லி அம்மனுக்கு ஆடிப்பூரம் அன்று சந்தனக்காப்பு அலங்காரமும் இரவு வளையல் அலங்காரமும் செய்யப்படும். திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் திரிபுர சுந்தரி அம்மன் சுயம்பு வடிவானவர். இந்த அம்மன் தன்னுடைய மார்பில் ஸ்ரீ சக்கரத்தை பதக்கமாக அணிந்திருக்கிறாள். இந்த அம்மனுக்கு வருடத்தில் 3 நாட்கள் மட்டுமே முழுமையாக அபிஷேகம் செய்யப்படும். மற்ற நாட்களில் பாதத்திற்கு மட்டும் பூஜை நடைபெறும். பங்குனி உத்திரம், நவராத்திரியில் வரும் நவமி மற்றும் ஆடிப்பூரம் ஆகியவையே அபிஷேகம் நடைபெறும் நாட்களாகும். ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூரம். திருப்பாவை என்னும் தித்திக்கும் சுவைமிகு பாடல்களை தந்தவர் ஆண்டாள் நாச்சியார். இவர் திருவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரால் துளசி செடியின் கீழ் குழந்தையாக கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர். அப்படி ஆண்டாள் பெரியாழ்வார் கரங்களில் வரப்பெற்ற நாளாக ஆடிப்பூரம் உள்ளது. இந்த நாளில் ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான திருவில்லிபுத்தூர் ஆலயத்தை பற்றியும் ஆண்டாளை பற்றியும் பார்ப்போம். பெருமை கொண்ட திருத்தலம். திருமாலின் 108 திவ்ய தேசங்களுக்கும் இல்லாத பெருமை திருவில்லிபுத்தூருக்கு உண்டு. பெருமாள் எனப்படும் மகாவிஷ்ணு வீற்றிருக்கும் அனைத்து ஆலயங்களிலும் அதிகாலையில் நடை திறந்ததும் திருப்பல்லாண்டும் திருப்பாவையும் பாடப்படும். இந்த இரண்டு பொக்கிஷங்களையும் பாடிய பெரியாழ்வார் ஆண்டாளாகிய தந்தை மகள் இருவரும் பிறந்த ஊர் திருவில்லிபுத்தூர். இவர்கள் இருவரும் 12 ஆழ்வார் பட்டியலிலும் இடம் பிடித்துள்ளனர். எனவே திருவில்லிபுத்தூரை கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என்பார்கள். பெரியாழ்வார் மதுரை பாண்டிய மன்னனின் முன்னிலையில் நடந்த ஒரு போட்டியில் பங்கேற்ற விஷ்ணு சித்தர் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்ற உண்மையை நிரூபித்தார். அப்போது விஷ்ணு சித்தருக்காக பெருமாள் கருட வாகனத்தில் காட்சியளித்தார். அந்த காட்சியை விஷ்ணு சித்தர் மட்டுமல்லாது பாண்டிய மன்னனும் அந்நாட்டு மக்களும் கூட தரிசித்தனர். இப்படி அனைவரும் தரிசித்த காரணத்தால் பெருமாளுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சிய விஷ்ணு சித்தர் திருப்பல்லாண்டு பாடினார். இந்த உயர்ந்த பக்தியைக் கண்டு மகிழ்ந்த பெருமாள் நீரே பக்தியில் பெரியவர் என்று வாழ்த்தினார். இதனாலேயே விஷ்ணு சித்தர் என்ற அவரது பெயர் பெரியாழ்வார் என்று மாறியது. அவர் பாடிய திருப்பல்லாண்டு பாடலே உலகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோயில்களில் தினமும் காலையில் பாடப்படுகிறது. ஆண்டாள் அணிந்த மாலை. கலியுகம் பிறந்த 98வதாக திகழ்ந்த நளவருடத்தின் ஆடிப்பூரத்தில் தோன்றியவர் ஆண்டாள். அவர் வளர வளர கண்ணன் மீது அவருக்கு காதலும் வளர்ந்தது. அவள் அன்பாக சூடிக் கொடுத்த பூமாலையை பெருமாள் கனிவோடு பெற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். திருவரங்கத்தில் அருளும் ரங்கநாதரை மணமுடித்துக் கொண்ட ஆண்டாள் அணிந்த மாலை திருப்பதி வெங்கடாஜலபதி மற்றும் மதுரை கள்ளழகர் ஆகியோருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கான காரணம் கண்ணனை மணம் புரிய வேண்டும் என்று நினைத்த ஆண்டாள் அதற்காக வேண்டிக் கொண்டது இந்த இரண்டு பெருமாள்களிடம்தான். ஆண்டாளின் ஆசை நிறைவேறியதும் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை, கிளி, பட்டு போன்றவை சித்ரா பௌர்ணமியின் போது கள்ளழகருக்கும் புரட்டாசி 5ஆம் திருநாளன்று திருப்பதி ஏழுமலையானுக்கும் எடுத்து செல்லப்படுகிறது.
திரட்டுப்பால் நைவேத்தியம். மார்கழி மாதத்தில் பகல் பத்து திருவிழா நடைபெறும். திருவில்லிபுத்தூர் ஆலயத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வின் முதல் நாள் அன்று ஆண்டாள் நாச்சியார் பெரியாழ்வாரின் வம்சாவளியினரான வேதபிரான் பட்டர் வீட்டிற்கு செல்வார். அந்த வீட்டின் முன்பு காய்கறிகளை பரப்பி வைத்து ஆண்டாளுக்கு வரவேற்பு அளிப்பார்கள். இதனை பச்சை பரத்தல் என்று அழைப்பார்கள். பின்னர் கொண்டைக்கடலை, சுண்டக்காய்ச்சிய பால், வெல்லம் ஆகியவை சேர்க்கப்பட்டு திரட்டுப்பால் மற்றும் மணிப்பருப்பு நைவேத்தியம் செய்யப்படும். திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் இந்த திரட்டுப்பால் மற்றும் மணிப்பருப்பை சாப்பிட்டால் ஆரோக்கியமான உடல்நிலை ஏற்படும் என்ற அடிப்படையில் ஆண்டாளுக்கும் நைவேத்தியமாக படைக்கின்றனர். கருவறையில் கருடன். பொதுவாக பெருமாள் கோயில்களில் மூலவரின் கருவறைக்கு எதிரில் அவரை இருகரம் கூப்பிய நிலையில் வணங்கிய நிலையில் கருடன் வீற்றிருப்பார். ஆனால் திருவில்லிபுத்தூரில் கருடனின் அம்சமாகவே பெரியாழ்வார் பிறந்ததாக ஐதீகம். எனவே இங்கு பெருமாளுக்கு அருகிலேயே அவரை வணங்கிய நிலையில் கருடன் இருக்கிறார். அதாவது தன் மகளான ஆண்டாளை கன்னிகாதானமாக பெருமாளுக்கு தந்தபோது மாப்பிள்ளைக்கு அருகிலேயே நின்று கொண்டாராம். இதன் அடிப்படையில்தான் கருவறையில் மூலவருக்கு அருகில் கருடன் வீற்றிருக்கிறார். விமானத்தில் சிற்பங்கள். மார்கழியில் கண்ணனை நினைத்து நோன்பிருந்த ஆண்டாள் நாச்சியார் 30 பாடல்களை கொண்ட திருப்பாவை பிரபந்தம் பாடினார். அதிகாலையில் கண்ணனை தரிசிக்க செல்லும் ஆண்டாள் தன்னுடைய தோழியர்களை எழுப்பும் வகையில் இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். அதன்படி ஆண்டாள் தன் தோழிகளை எழுப்பும் சிற்பங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலயத்தில் ஆண்டாள் சன்னதியின் விமானத்தில் வடிக்கப்பட்டுள்ளன. எனவே இதற்கு திருப்பாவை விமானம் என்று பெயர். ஆண்டாளை தரிசிப்பவர்கள் இந்த திருப்பாவை விமானத்தையும் தரிசிப்பது சிறப்பான பலனை தரும். யாகம் செய்த பலன். ஆண்டாள் பாடிய திருப்பாவையை நாமும் வாயார பாடினாலே ஒரு யாகம் செய்தது போன்ற பலனை பெறலாம் என்கிறார்கள். வேதத்தின் சாரத்தையே ஆண்டாள் திருப்பாவை என்னும் நூலாக்கி தந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அஸ்வமேத யாகம் செய்தால் அதற்குரிய பலன் வந்து சேரும். மழைக்காக யாகம் செய்தால் மழை பொழியும். புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். ஆனால் திருப்பாவையில் உள்ள 30 பாடல்களையும் பாடினால் எல்லா யாகமும் நடத்தியதற்கான பலன் கிடைக்கும். ஏனெனில் அனைத்து யாகத்திற்குரிய மந்திரத்தின் உட்பொருளும் இந்த பாடல்களில் அடங்கியிருக்கிறதாம். ஊஞ்சல் சேவை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி அமைந்த அத்த மண்டபத்தில் வெள்ளிக்குறடு என்னும் மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் மாலை 6 மணிக்கு ஆண்டாள் ரங்கமன்னாருடன் ஊஞ்சலில் எழுந்தருள்வார். இந்த நேரத்தில் ஆண்டாளை தரிசித்தால் திருமணத்தடை விலகும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். மாதவி பந்தல். ஆண்டாள் சன்னதிக்கு முன்பாக மாதவி பந்தல் என்ற இடம் உள்ளது. பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் இந்த பந்தலின் கீழ்தான் வளர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பந்தல் கேரள பாணியில் முழுவதுமாக மரங்களால் உருவாக்கப்பட்டது. திருப்பாவையில் தன்னை கோபிகையாக பாவித்து ஆண்டாள் பாடிய பாடல்களின் பொருள் நிறைந்த சிற்பங்கள் இந்த பந்தலுக்கு அருகில் இருக்கும் சுவரில் செதுக்கப்பட்டுள்ளன. இதுபோல திருப்பாவை காட்சிகளை ஆண்டாள் கோவில் முன்மண்டபத்தில் ஓவியங்களாகவும் காணலாம். தித்திக்கும் திருப்பாவை. ஆண்டாள் தன்னை கண்ணனின் காதலியரில் ஒருவரான நம்பின்னையாகவும் தன்னுடைய தோழிகளை ஆயர்பாடி பெண்களாகவும் திருவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் கருதினார். இதன் அடிப்படையில் பாடிய பாடல்களே திருப்பாவை முழுவதும் வெளிப்படும். இந்த பாடல்களை பாடுவோருக்கு கைமேல் பலன் கிடைக்கும். திருப்பாவை என்பது உடல் மற்றும் மனதிற்கு சுகம் தரும் சாதாரண விஷயம் அல்ல.
எவ்வளவு இன்பத்தை இந்த பூமியில் அனுபவித்தாலும் என்றாவது ஒரு நாள் அனைவரும் இந்த பூமியை விட்டு போய்தான் ஆக வேண்டும். அப்போது ஆண்டாளின் திருப்பாவை அனைவருக்கும் துணை நிற்கும். அது அனைவருக்கும் ஆத்ம பலத்தை அளிக்கும்.